பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பேராலே ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. புனித பவுல் கலாத்தியருக்கு எழுதிய திருமுகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் ஐந்து, இறைவார்த்தை ஒன்று. கிறிஸ்து அடிமை நிலையில் இருந்து நம்மை விடுவித்து நமக்கு உரிமை வாழ்வை அளித்துள்ளார். அதில் நிலைத்திருங்கள். மீண்டும் அடிமை தலை என்னும் நுகத்தை உங்கள் மேல் ஏற்றுக்கொள்ளாதீர்கள். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தகப்பனே, இந்த அருள் தரும் புதிய நாளுக்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. அனுதினமும் எங்களை தேடி வந்து எங்களை ஆசீர்வதித்து எங்களை உமது மகனாக மகளாக மாற்றிக்கொண்டு இருக்கக்கூடிய கிருபைக்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. பரிசுத்த ஆவியின் வல்லமையும் பலத்தையும் எங்களுக்கு கொடுத்திருப்பதற்காக உமக்கு நன்றி. உம்மை விட்டு வழிவிலகி சென்று விடாதபடி, உம்மை விட்டு பிரிந்து சென்று விடாதபடி, உமக்கு ஏற்ற ஒரு வாழ்க்கை வாழவும் உமது சித்தத்தை செய்யவும் அனுதினமும் எங்களை தயாரிப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. கடந்த நாட்களிலே எங்களை கண்மணி போல் பாதுகாத்தீரே. இரவு பொழுதெல்லாம் எங்களை சுற்றிலும் வேலி அடைத்து வல்லமை மிக்க உமது தூதர்களை அனுப்பி எங்களை பாதுகாத்து இந்த அதிகாலையிலே உமது பிரசன்னத்தை உணர வைத்து உமது திருமுகத்தை தரிசிக்கவும் உம்மோடு பேசுவதற்காக இந்த வாய்ப்பையும் கொடுத்திருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இரக்கம் நிறைந்த தெய்வமே, ஒளியாய் இருக்கக்கூடிய உன்னத தகப்பனே, எங்களை பலப்படுத்தும் அன்பு நேசரே, இதோ உமது பிள்ளைகளாகிய எங்களை பெயர் சொல்லி அழைத்து நீர் ஆசீர்வதிப்பீராக. ஆண்டவரே, கடந்த நாட்களிலே அற்புதங்களை செய்தீரே. இந்த கத்தோலிக்க காணொளியின் வழியாக பிள்ளைகளோடு பேசினீரே. யார் யாரெல்லாம் இதில் பங்கு கொண்டு ஜெபித்த நேரத்திலெல்லாம் அவர்களோடு பேசி ஆறுதலாக கூட இருந்ததற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. இந்த நாளிலும் அதிகாலையிலே உம்மை தேடி வந்திருக்கிறார்கள். என் ஆண்டவரை தேடி வந்திருக்கின்றேன். என் ஆண்டவருடைய கரத்திலிருந்து அருளையும் ஆசீர்வாதத்தையும் பெற்றுக்கொள்வேன். இந்த நாளிலே என் ஆண்டவர் என்னை பலப்படுத்துவார், திடப்படுத்துவார். என் ஆண்டவர் என்னோடு பேசும் பொழுது கவனமாக அவருடைய குரலை கேட்பேன் என்று சொல்லி உம்மீது நம்பிக்கை வைத்து விசுவாசம் வைத்து வந்திருக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதிப்பீராக. ஒவ்வொருவருக்கும் உரிமை வாழ்வை கொடுப்பீராக. விடுதலையை கட்டளையிடுவீராக.
உம்மில் நிலைத்திருக்கக்கூடிய பாக்கியத்தையும் வல்லமையும் கொடுப்பீராக. பாவத்தினால் அடிமைத்தனத்தில் இருக்கக்கூடிய பிள்ளைகளுடைய நுகத்தை நீர் இந்த நேரத்திலே அகற்றிவிட்டு பரிசுத்தமாக வாழக்கூடிய அந்த வழியை அமைத்துக் கொடுக்க வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை இந்த அருமையான நாளிலும் கூட தகப்பனே, நாங்கள் பாவி என்பதை உணர வைத்திருக்கின்றீர். நாங்கள் பாவம் புரிந்திருக்கின்றோம், உமக்கு எதிராக குற்றம் புரிந்திருக்கின்றோம், உம்மை வேதனைப்படுத்தி இருக்கின்றோம், உம்மை சிலுவையில் அறைந்து இருக்கின்றோம். ஆண்டவரே, உமக்கு எதிராக செயல்பட்டு உமது விருப்பத்தை நிறைவேற்றாதபடி அங்கும் இங்கும் அலைந்து திரிந்திருக்கின்றோம். உலகத்திற்கு பின்பாக சென்று உலக மாயையில் சிக்கிக் கொண்டு பணத்திற்காகவும் புகழுக்காகவும் பெருமைக்காகவும் அலைந்து திரிந்த நாட்கள் உண்டு தகப்பனே. அந்த தருணத்திற்காக மன்னிப்பு கேட்டு ஜெபிக்கின்றோம். எங்களுடைய அகந்தையை ஒப்புக் கொடுக்கின்றேன், கெட்ட சிந்தனைகளை ஒப்புக் கொடுக்கின்றோம். இதுவரை நாங்கள் மற்றவர்களை காயப்படுத்தி கஷ்டப்படுத்தி இருக்கலாம். அந்த தருணத்தை ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கிறேன் சுவாமி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இதுவரை நாங்கள் செய்த பாவங்கள் போதும் தகப்பனே. பாவத்தில் விழுந்து பாவத்திற்கு அடிமையாகி என் ஆண்டவருடைய பரிசுத்தத்தை நாங்கள் பெற்றுக்கொண்ட பொழுதும் அதை இழந்த தருணங்கள் போதும் தகப்பனே. ஆண்டவரே, இந்த நேரத்திலே எங்களை கண்டித்து தண்டித்து திருத்துவீராக. உமது மாசு மறுவற்ற ரத்தம் எங்களை தூய்மைப்படுத்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. நீர் எங்களை தூய்மைப்படுத்தும் பொழுது உண்மையிலும் உண்மையுமாக நாங்கள் தூய்மை அடைந்து இந்த உலகத்திலே வாழ்ந்திருப்போம் சுவாமி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த நேரத்திலே யார் யாரெல்லாம் நான் தவறு செய்திருக்கிறேன் என்று சொல்லி தன்னுடைய தவறை உணர்ந்து உமது கல்வாரி சிலுவைக்கு கடந்து வந்து கல்வாரி பாதத்தில் அமர்ந்து உமை நோக்கி ஜெபித்துக் கொண்டு இருக்கிறார்களோ அவர்கள் மீது மனம் இறங்குவீராக. அவர்கள் பரிசுத்தம் அடைய வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. ஏனென்றால் நீர் அவர்களை பரிசுத்தப்படுத்தும் பொழுது உண்மையிலும் உண்மையுமாக அவர்கள் பரிசுத்தம் அடைவார்கள் என்று விசுவசிக்கிறோம் சுவாமி. இந்த நேரத்திலும் தகப்பனே, யார் யாரெல்லாம் என்னோடு இணைந்த அதிகாலையிலே என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே எனக்கு போதும், என் ஆண்டவர் மட்டுமே எனக்கு விடுதலை கொடுத்திருக்கின்றார், என் ஆண்டவருடைய அனுபவத்தை நான் பெற்றிருக்கின்றேன், என் ஆண்டவர் என்னை உயர்த்தியிருக்கின்றார், என் ஆண்டவர் ஒரு நாளும் என்னை கைவிடுவது இல்லை, என் ஆண்டவர் என்னை பலப்படுத்தி என்னை தேற்றி இருக்கின்றார் என்று சொல்லி யார் யாரெல்லாம் ஜெபித்துக் கொண்டு இருக்கிறார்களோ அவர்களை ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கிறேன் சுவாமி. உண்மையிலும் உண்மையுமாக என் ஆண்டவருடைய கிருபை அவர்களோடு கூட தங்கி இருந்து அவர்களுக்கு விடுதலை கொடுத்து குடும்பத்திலே ஒரு மாற்றத்தை கொடுத்து நல்ல மன மாற்றத்தோடு வாழ வைத்திருப்பதற்காக உமக்கு நன்றி சுவாமி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை, யார் யாரெல்லாம் இந்த நேரத்திலே நான் என் ஆண்டவரை மட்டுமே மகிமைப்படுத்துவேன், இதுவரை மனிதர்களை மனிதர் பெருமைப்படுத்தி வாழ்ந்த நாட்கள் போதும் என்று சொல்லி தன்னையும் தன்னுடைய குடும்பத்தையும் ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கக்கூடிய பிள்ளைகளை ஆசீர்வதிப்பீராக.
ஆண்டவரே, இந்த நேரத்தில் வாசிக்கின்றோமே, யோவான் நற்செய்தி எட்டாவது அதிகாரம் முப்பத்தி ஆறாவது இறை வார்த்தையிலே, மகன் உங்களுக்கு விடுதலை அளித்தால் நீங்கள் உண்மையிலே விடுதலை பெற்றவர்களாக இருப்பீர்கள் என்று. ஆம் தகப்பனே, உண்மையிலே விடுதலை பெற்றவர்களாக இருக்கவும் நாங்கள் இந்த நேரத்திலே என் ஆண்டவருடைய பிரசன்னத்தை உணரவும் அநேக மக்களை உமது பாதத்தில் கொண்டு வந்து சேர்க்கவும் நீர் எங்களுக்கு வாய்ப்பை கொடுத்திருப்பதற்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. உண்மையிலும் உண்மையுமாக எங்களுக்கு நீர் விடுதலை கொடுத்திருக்கின்றீர். உண்மையிலும் உண்மையுமாக நீர் எங்களை ஆசீர்வதித்திருக்கின்றீர். ஆண்டவரே, எங்களை பலப்படுத்தும், எங்களுடைய பலவீனங்களை எடுத்து மாற்றிடும்படியாக ஜெபிக்கிறேன் அப்பா. எசாயா ஐம்பத்தி இரண்டாவது அதிகாரம் இரண்டாவது இறை வார்த்தையில் வாசிக்கின்றோமே, ஆண்டவர் கூறுவது இதுவே, விலையின்றி விற்கப்பட்டீர்கள், பணமின்றி மீட்கப்படுவீர்கள் என்று. ஆம் தகப்பனே, பணமின்றி நாங்கள் மீட்கப்படவும் என் ஆண்டவருடைய புகழை நாங்கள் பறைசாற்றவும் என் ஆண்டவர் கொடுத்த விடுதலையும் மீட்பையும் ஒவ்வொருவருக்கும் அறிவிக்கக்கூடிய பலத்தையும் வல்லமையும் கொடுப்பீராக. இந்த அருமையான நேரத்திலே ஆண்டவரே, அநேக இடங்களிலே இயற்கை சீற்றத்தினால் மக்கள் பாதிக்கப்பட்டு இருக்கிறார்கள். ஆண்டவரே, ஒவ்வொரு நாளும் தகப்பனே அநேக மக்கள் இயற்கை சீற்றங்களினால் மரித்துக் கொண்டு இருப்பதை பார்க்க முடிகின்றது. அநேக கொள்ளை நோய்கள் அங்கும் இங்கும் இருப்பதை பார்க்க முடிகின்றது. அநேக மக்கள் வேதனையோடும் கஷ்டத்தோடும் நோய்வாய்ப்பட்டு இருப்பதையும் பார்க்க முடிகின்றது. அநேக பேர் தன்னுடைய குடும்பத்திற்குள் திரும்ப வருவேனா என்று சொல்லி இந்த நாட்களிலே மருத்துவமனையில் சிகிச்சை பெற்றுக் கொண்டு இருக்கிறவர்களும் உண்டு தகப்பனே. பொல்லாப்பான கேன்சர் நோயை ஒப்புக் கொடுக்கின்றேன், சுகர் நோயை ஒப்புக் கொடுக்கின்றேன், ஹெச் I V AIDS நோயை ஒப்புக் கொடுக்கின்றேன் ஆண்டவரே. பிரெயின் டெத் நோயை ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கின்றேன் ஆண்டவரே. கழுத்து சம்பந்தமான நோய்களையும் கழுத்து தண்டு சம்பந்தமான நோய்களையும் ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கின்றேன். வலியுள்ள இடத்திலும் நோய் உள்ள இடத்திலும் பரிசுத்த ரத்தம் ஊற்றப்படுவதாக. என் ஆண்டவருடைய மகிமை அந்த இடத்திலே வெளியில வெளியேப்பட வேண்டுமாய்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. நீர் அவர்களை தொடும் பொழுது அவர்கள் உண்மையிலும் உண்மையுமாக குணம் அடைவார்கள், மீட்பு அடைவார்கள், விடுதலை அடைவார்கள் என்பதை நாங்கள் உணர்கின்றோம் ஆண்டவரே. உம்மால் முடியாத காரியம் ஒன்றும் இல்லை அப்பா. ஆசீர்வதியும். யார் யாரெல்லாம் மருத்துவமனைகளில் வேலை பார்த்து கொண்டு இருக்கிறார்களோ அவர்களையும் அவர்களுடைய தொழிலையும் வேலையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். அவர்களையும் ஆசீர்வதிப்பீராக, அவருடைய குடும்பங்களை ஆசீர்வதிப்பீராக. இந்த நேரத்திலும் கூட மருத்துவ சிகிச்சை பலனின்றி மரித்து போன ஆத்துமாக்களை ஒப்புக் கொடுக்கிறேன் சுவாமி. இந்த நாளிலும் கூட திரைக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். மறக்கப்பட்ட ஆத்துமாக்களை நினைவு கூர்ந்து ஜெபிக்கின்றோம். அவர்களுக்கு உமது திரு சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலை தந்துவிட வேண்டுமாய் நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. இந்த அருமையான நாளிலே, இந்த அருமையான நேரத்திலே நீர் எங்களுக்கு அருமையான அந்த வாய்ப்பை கொடுத்திருப்பதற்காக உமக்கு நன்றி.
இந்த வாய்ப்பிலே உம்மை நோக்கி இருந்து ஜெபிக்க அந்த பாக்கியத்தை தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பெரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமீன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னை, அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, இந்த நாளில் எங்களுக்காக பரிந்து பேச எங்களை தேடி வந்திருக்கக்கூடிய விண்ணக அரசியே, ஜெபமாலை அன்னையை, தொடர்ந்து உமது பிள்ளைகளாகி எங்களுக்காக பரிந்து பேசுங்கம்மா. நாங்கள் எப்பொழுதும் உமது மகனுடைய பொற்கரத்தில் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாய் இருக்கக்கூடிய அந்த வல்லமையும் பாக்கியத்தையும் பெற்றுத்தர வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறோம் அன்னையே. அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக, ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் பிதா சுதன் பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.